அனைவருக்கும் வணக்கம். எழுத்து மொழி முதற் காரணமாம் அனுத்திரல் ஒலி எழுத்து அது முதல் சார்பு என இரு வகைத்தே. மொழி முதல் காரணமாக அமைவது அனுத்திரல் ஒலி ஆகும். தமிழ் எழுத்துக்கள் முதல் எழுத்து, சார்பெழுத்து என இரு வகைப்படும். தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை: உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆய்தம் 1. தமிழ் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கை 247.
முதல் எழுத்து உயிரும் உடம்புமாம் 30 முதலே. தமிழில் உள்ள உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. ஆக 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் ஆகும்.
உயிரெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவைக் கொண்டு அவற்றை குறில், நெடில் என பிரிப்பர். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் என்பர். அவை அ, இ, உ, ஏ, ஓ. நீண்ட ஓசையுடைய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் என்பர். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதற்கான எடுத்துக்காட்டுகளை இதோ சில.
குறில் கல், க இல் கல்.
நெடில் கால், கா இல் கால். குறில் மலை, ம லை மலை. நெடில் மாலை, மா லை மாலை.
குறில் சட்டை, ச இட்டை சட்டை.
நெடில் சாட்டை, சா இட்டை சாட்டை.
குறில் குடை, கு டை குடை.
நெடில் கூடை, கு டை கூடை.
குறில் நிலம், நி ல இம் நிலம்.
நெடில் நீலம், நி
ல இம் நீலம்.
குறில் பட்டு, ப இட்டு பட்டு. நெடில் பாட்டு, பா இட்டு பாட்டு. நன்றி.